ஹாய், இது ஞாயிற்றுக்கிழமை கண்டினியூஷன் வீடியோ தான். ஒரு வழியாக பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு 7:30 மணிக்கு நானும் ஸ்நாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கரண்ட் போயிடுச்சு ஸ்டார்ட் பண்ணோன்னே. சரி, குலோப் ஜாமுனுக்கு தான் கரண்ட் வேண்டாமே அப்படின்ட்டு குலோப் ஜாமுனை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். கரண்ட் இல்லாமல் என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் முதல்ல பண்ணிடலாம். மிக்ஸி அரைக்காமல் ட்ரை பண்ணுறதெல்லாம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு குலோப் ஜாமுன், அப்புறம் இந்த முந்திரி கொத்துக்கு வறுத்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துடலான்னு பண்ணிகிட்டு இருந்தேன். உருட்டி வச்சுட்டு ஆயில் சூடு பண்ணிவிட்டு, ஆயில் சூடாகிறதுக்குள்ளே சிறுபருப்பு அரிசி எல்லாம் வறுத்து வச்சுட்டேன். அது வறுக்கிறதுக்குள்ளே கரண்டு வந்துருச்சுங்க. கரண்டு வந்தோடனே பார்த்தா டிஃபன் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, இட்லி ஊற்றிடு சூடா அப்படின்னு தேங்காவும் உடச்சி கொடுத்துட்டாங்க. என் பையன் இருக்கானே, தக்காளி சட்னி வேணும்னு சொன்னான். சரி ஒன்று தானே கேட்குறான்னு பார்த்தா போகிற போக்கில் தேங்காய் சட்னியை மறந்துடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இதுக்கு 2 சட்னி செஞ்சுன்னு சொல்லி வச்சிருக்கலாம். நல்ல வேளை இந்த வேலையில் சாம்பார் கேட்காம இருந்தானுங்களேன்னு நினச்சிக்கிட்டேன். தக்காளி சட்னியும் வதக்கி வச்சுட்டு ஆறதுக்குள்ளே அடுத்து ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாம் இட்லி ஊற்றிட்டே அப்படின்னு பார்த்தேன். சரி 7:45 தானே ஆகுது, ஒரு 8 மணிக்கு இட்லி ஊற்றினாலும் தக்காளிக்கு மட்டும் சட்னிக்கு மட்டும் எல்லாத்தையும் வதக்கி வச்சுட்டேன். அதுக்குள்ளே கரண்டு வந்ததுனால அந்த நெய்யுருண்டைக்கு வறுக்கிறது, முந்திரி கொத்துக்கு திரிக்கிறது, இந்த மாதிரி மிக்சிலாம் முதல்ல போட்டு வச்சுட்டேன். ஏன்னா திருப்பி கரண்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ வந்து முந்திரி கொத்துக்கும் சோமாசிக்கும் நெய்யில் வந்து குட்டி குட்டியாக தேங்காவை வறுத்து போட்டு எடுத்து வச்சாச்சு. அடுத்து நெய்யை வந்து உருக்கி வச்சுட்டேன் நெய் உருண்டைக்கு. ஒரு 8 மணி ஆனோடனே இட்லி ஊற்றியாச்சு. ஃபஸ்ட்டுக்கு அப்புறம் இட்லி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நெய் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன் இட்லி வேகிறதுக்குள்ளே. எப்படிலாம் வேலை பார்க்க வேண்டியிருக்கு பாருங்கள் கடகடான்னு. அப்போவாது இவ்வளோ வேலை இருக்கேம்மா, கடையில் சாப்பிட்டுக்கோன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்களா? ம், வரவே வராது. சூடாக இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வேறு. சரின்னு புலம்பிக்கிட்டே நானும் நெய் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு ஆறினோடனே தக்காளி சட்னியும் அரைச்சிட்டேங்க. அரைச்சிட்டு ரெண்டாவதுக்கு அப்புறம் இட்லி ஊற்றியாச்சு. டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக 11 மணிக்கு சோமாசி போட்டேன். அது போட்டு வெந்தெடுத்து முடிக்கிறதுக்கு மணி 12:30. அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்தாச்சு. 1 மணிக்கிட்ட படுத்தேன். திருப்பி காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக போட்டது சோமாசி தான். எப்படி எப்படி ஸ்நாக்ஸ் இருக்குதுன்னு நாளைக்கு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். பார்க்கலாம். ஆனாலும் இவ்வளோ வேலை பார்த்தது என்ன ஃபீலிங்னா, எனக்கு இந்த டிஃபன் கேட்டாங்க பார்த்தீங்களா, அப்போ எனக்கு வடிவேலு சார் டயலாக் தாங்க தோணுச்சு.
அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
அந்த மாதிரி நானும் நினச்சிட்டு சிரிச்சுட்டே வேலையை முடிச்சிட்டேன். சோமாசிலாம் ரெடி ஆகிடுச்சு. நான் நோட் பண்ணி வச்ச ஸ்நாக்ஸில் மைசூர் பாக்கை தவிர எல்லாம் போட்டாச்சு. சரி காலையில் எழுந்திரிச்சு டைம் இருந்தால் பண்ணிக்கலான்னு எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு பாத்திரத்தை க்ளீன் பண்ணிவிட்டு படுத்தாச்சு. உங்களுக்கு தீபாவளி ஸ்நாக்ஸ் எப்படி இருந்தது?